குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருத வருடம் மாசி மாதம் ஐந்தாம் தேதி பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமையாக இன்று பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். கூடவே இன்றைய நாளுக்குண்டான பஞ்சாங்க நிலை, சுப நேரங்கள், இன்றைய நாளுக்குண்டான ஒரு ஜோதிட குறிப்பு, இது அத்தனையும் இந்த பதிவில் பார்த்துடலாம். இன்றைய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் காலை எட்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு ரோகிணி நட்சத்திரம். இன்றைய திதி அஷ்டமி திதி காலை எட்டு மணி பதினாறு நிமிடம் வரை, பின்பு நவமி திதி. இன்றைய கரணம் பவகரணம் காலை எட்டு மணி பதினாறு நிமிடம் வரை. இன்றைய பவகரணத்திற்கு பின்பு பாலவகரணம். இன்றைய நித்திய நாமயோகம் மகேந்திரம் நாமயோகம் மதியம் ஒரு மணி நாற்பத்தி மூணு நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் சனிக்கிழமையாகி இன்று காலை ஏழு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை, மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. இன்றைய நாளுக்குண்டான கிரக அமைப்பு: மேஷத்தில் குரு பகவான், ரிஷபத்தில் சந்திரன், கன்னியில் கேது, மகர ராசியில் புதன் செவ்வாய் சுக்கிரன், கும்பராசியில் சனி சூரியன் இணைவு, மீன ராசியில் ராகு. இந்த அமைப்பில் தான் இன்றைய நாளானது பிறக்குது. பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்தலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு உங்களுடைய பேச்சில் உங்களுடைய முழு திறனும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் உண்டு. ரொம்ப சாமர்த்தியமாக பேசக்கூடிய ஒரு அமைப்பு. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகளை நிவர்த்தி செய்வதற்குண்டான வாய்ப்புகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. தாய் வழி உறவுகள் மூலமாக பண வருவாய் உண்டாகக்கூடிய ஒரு சூழல். குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன சலசலப்புகள் வந்துட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு. இருந்தாலும் அதையெல்லாம் சமாளிச்சிடுவீங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லுது. இறுதியில் இன்றைய நாள் ஏற்ற இறக்கமாக வருமானம் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் வருமானம் உண்டாகக்கூடிய ஒரு சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு முயற்சி எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத முழுமையாக உணரக்கூடிய நாள் இன்று. என்றோ செய்த கடினமான முயற்சிக்குண்டான பலன் இன்றைய நாள் கிடைக்கும். மனதிற்கு பிடித்தமான மாற்றங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் உண்டு. சகோதர வழி ஆதரவும் அக்கம் பக்கத்தினருடைய ஆதரவும் பூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தாயார் மீது தாயாருக்கு உங்கள் மீது அதிக பாசம் உண்டாகக்கூடிய ஒரு நாள். அதற் போன்ற செயல்பாடுகளை இன்று நீங்கள் செய்வீர்கள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததான் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு ஏன் சம்பாரிச்சோம், ஏன் இவ்வளோ செலவு பண்ணுறோம், கண்மூடித்தனமாக பண்ணிட்டோமே, கொஞ்சம் சூதானமாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரக்கூடிய ஒரு சூழல். அதாவது செலவுகள் அதிகரிக்க போது சேமிப்பு கரையக்கூடிய ஒரு சூழலை உண்டாகிறது. நீங்கள் கம்முன்னு இருந்தாலும் கூட இருக்கணும்னு தூண்டி விடுவோம், அதை பண்ணு இதை பண்ணு இப்படி பண்ணு, இதனால நல்ல லாபம் கிடைக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி உங்களை உசுப்பேத்தி விடக்கூடிய வேலைகளை செய்வாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு நாள் இன்னைக்கு முடிஞ்ச அளவு செலவுல தவிர்க்கிறதுக்கு உண்டான வேலை என்னமோ அதை செய்யுங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கு இன்னைக்கு எந்த காரியத்தை எடுத்தாலும் அதில் உங்களுக்கு என்ன லாபம், அதனால உங்களுக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு சூழல். அந்த யோசனை யோசனையோடு மட்டும் இல்லாமல் அதை ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணி நல்ல லாபத்தையும் நினைச்ச காரியத்தை நினைச்சபடி முடித்து காட்டக்கூடிய ஒரு சூழலையும் இன்றைய நாள் நீங்கள் உணர்வீர்கள். காரிய வெற்றி உண்டாகும், நல்ல லாபம் உண்டு. பொருளாதார லாபமும் சரி, காரிய வெற்றியும் சரி. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. தான் சிம்மராசி. சிம்மராசிக்கு இன்னைக்கு தொழிலில் எதிர்பாராத ஏமாற்றங்களும் அலைச்சலையும் உணரக்கூடிய ஒரு சூழல். புதுசாக ஏதாவது தொழிலில் உபதொழில் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற எண்ணமும் வரும். இதில் கொஞ்சம் வியாபாரம் வரல, இன்னும் வேறு ஏதாவது புதுசாக பண்ணலாம் அப்படின்னு தோணும். இல்லை வேலைக்கு போயிட்டு இருக்கீங்கன்னா இந்த வருமானம் பத்தில் வேறு ஏதாவது கூட அடிஷனல் வருமானத்துக்கு ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை தோன்றக்கூடிய ஒரு நாள். ஸோ எந்த விதமான புது மாற்றங்களும் தொழில் சார்ந்த விஷயங்களை செய்யாமல் இருப்பது இன்றைய நாள் நல்லது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு உங்களுடைய ஆளுமையை, உங்களுடைய செல்வாக்கை ரொம்ப சரியாக பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான நல்ல மாற்றங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று அமைகிறது. தந்தை வழி உதவிகள், தந்தை வழி உறவுகள் மூலமாக கிடைக்கப்பெற்ற உதவிகளை சரியாக பயன்படுத்தி ஜெயித்து காட்டக்கூடிய நாள். தந்தையினுடைய ஆதரவு உங்களுக்கு அடுத்த கட்ட வெற்றியை நோக்கி அழைத்து செல்லும் அப்படிங்கிறத எந்த மாற்றமும் இல்லை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். அதுவும் சுயதொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா சுயதொழிலில் அவ்வளவு மன அழுத்தங்களையும் தொந்தரவுகளையும் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் என்று வந்துடும் உங்களுக்கு. ரொம்ப கவனமாக இருங்க. முக்கியமாக பெண்கள் மூலமாக தான் அந்த அலைச்சொல்லும் அவச்சொல்லும் சங்கடங்களும் வரும். பெண்கள்கிட்ட கொஞ்சம் நிதானமாக இருந்தாலே துளராசி நல்ல வெற்றியை பெறக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு உண்டாகும். பொதுவாக பார்த்தா அது சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். அதை தாண்டி தொழிலில் தான் அது பிரச்சனையை கொடுக்குது, வேலையில் தான் அது பிரச்சனையை கொடுக்குதுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதுவும் பெண்களால் தான் வரப்போகுது அப்படிங்கிறது இன்னும் நம்ம கவனமுடன் செயல்பட வேண்டிய ஒரு சூழலை சொல்லுது. நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு நாள். மேலும் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லேருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காளி வழிபாடு, மாரியம்மன், காளியம்மன், மாசாணியம்மன், இந்த மாதிரி நல்லா உக்கிரமாக இருக்கக்கூடிய பெண் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவதனாலது இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததா விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு கணவன் மனைவி இடையே கொஞ்சம் முன்பின் கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்குண்டான ஒரு சூழல் இருக்குது. தந்தையினுடைய ஆதிக்கம் மிகுந்த நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலதிகாரிகள் நல்ல நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு சூழல். பொது ஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல விருத்தி உண்டாகும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததாக தனுர் ராசி. தனுர் ராசிக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். துலாத்துக்கு சொன்ன மாதிரியே தனுசுக்கும் பெண்கள் மூலமாக எதிர்பாராத சங்கடங்களும் சலிப்புகளும் தேவையில்லாத அவப்பெயரும் கெட்ட பெயரும் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. பெண்களை நம்பி எந்த காரியத்தையும் இன்றைய நாள் செய்யக்கூடாது. வேலையில் பணிச்சுமை அதிகரிக்கும், இருந்தாலும் அத்தனையும் சமாளிச்சிருவீங்க, அது வேற பிரச்சனை. ஆனால் பெண்கள் மூலமாக உதவிகள் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கீழே இறங்கி அவரோட உதவிகளை ஏற்கும்போது அதன் மூலமாக பல தொந்தரவுகள் வரும், கவனமாக இருங்க. மேலும் இந்த பிரச்சனையிலேருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவதனால இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததா மகர ராசி. மகர ராசிக்கின்று எண்ணமும் செயலும் திட்டமும் சிந்தனையும் நேர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். மனதிற்கு பிடித்த விஷயங்களே அப்போதைக்கப்பவே செஞ்சிடணும், எதையும் கேப் விடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு தொட்ட காரியத்தை, அதாவது பிடித்த காரியத்தை உடனே செயல்படுத்தக்கூடிய ஒரு சூழல் உண்டு. மனதிற்கு பிடித்ததை அவ்வளவு இலகுவாக அனைவருக்கும் புரியும்படி வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மனமகிழ்ச்சி உண்டாகும். நினைத்த காரியம் உங்களுக்கு சாதகமாக நடந்தேறும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு தாய் வழி உறவுகள் மூலமாக சில தொந்தரவுகள் வருவதற்குண்டான ஒரு சூழல்களை சொல்கிறது. தாயாருக்கு உடல் தொந்தரவுகள் வரும். அதே போல் உங்களுக்கு வண்டி வாகனம் வீடு சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் முன்பின் மாறுபட்ட கருத்துக்கள் தோன்றி மறையக்கூடிய ஒரு சூழல் உண்டு. உங்களுடைய திறமை சோதிக்கப்படும். ஆனால் அத்தனையும் தாண்டி ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கிறது தான் இங்கே மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததான் மீனராசி. மீனராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, உங்களுக்கு பிடித்தமான அவசியமான மாற்றங்களை செய்வீர்கள். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். ஈழசை நாடகத்துறையில் ஒரு கேமராமேனாக இருக்கீங்க, ஒரு கவிதை கட்டுரை எழுதுறீங்க, ஒரு பாடலாசிரியராக இருக்கீங்க, இந்த மாதிரி கலைத்துறையில் ஈடுபாடு இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் ஒரு அற்புதமான நாள் மீனராசியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய புது புது சிந்தனைகளுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. அக்கம் பக்கத்தினருடைய ஆதரவு உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. இடமாற்றம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். இடமாற்றம் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வளர்ச்சி கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இன்றைய நாள் தோன்றுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீராமர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீல நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. இன்றைய நாளுக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு. திருமணம் தாமதமாயிட்டே இருக்கு, அதுக்கு ஒரு சிம்பிளான பரிகாரம். இது என்னென்னா, இது பொதுவாக சொல்கிறது சுயஜாதகத்தைப்படி நிறைய விஷயங்கள் முன்பின் முரண் வரும், மாற்றங்கள் வரணும். ஆனால் பொதுவாக அது எல்லாருமே செய்யலாமான்னு கேட்டால் எல்லாருமே செய்யலாம். வாழைப்பூ இருக்கு இல்லைங்களா, வாழைப்பூவில் உணவு சமைத்து நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு படைத்து அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த வாழைப்பூவால் செய்த உணவுகளை விநியோகம் செய்யணும். விநியோகம் செய்யணும். செய்துவிட்டு நீங்களும் வழிபாடு பண்ணிட்டு வரணும். கூடவே ஒரு இனிப்பு பால் பாயாசம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாயாசம் வச்சு வழிபாடு பண்ணிட்டு வரணும். இது எப்போ சார் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் பிறந்த நட்சத்திரம், உங்களுடைய லக்ன பிள்ளி விழுந்த நட்சத்திரம் அல்லது உங்களுடைய ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் இந்த வழிபாடை செய்துட்டே வரும்போது உங்களுக்கு அந்த திருமண வாய்ப்புகள் அப்படிங்கிறது விரைவில் கைகூடும் அப்படிங்கிறத சொல்லலாம். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.